தேசியம் என்றால் என்ன? தேசியம் என்பது ஒரு நாட்டிற்கு விசுவாசமாகவும் பக்தியோடும் இருத்தல் என பொருள். தனது நாட்டை ஏனைய நாடுகளைக் காட்டிலும் உயர்வான இடத்தில் வைத்து பார்ப்பது அல்லது ஏனைய நாடுகளுக்கு போட்டியாக தனது நாட்டின் பண்பாடு மற்றும் விருப்பங்களின் வளர்ச்சியில் சிறப்பு கவனம் செலுத்தும் ஒரு தேசிய உணர்வு ஆகும். புதிய நிலவுடைமை உரிமைகளால் ஏற்பட்ட பாதிப்புகளை எழுதுக. விடை: இந்தியாவின் மரபு சார்ந்த நிலவுடைமை முறையை ஆங்கிலேயர் சிதைத்தனர். நிலத்தை விற்பனை பொருளாக்குவது, இந்தியாவில் வேளாண்மையை வணிகமயமாக்குவது ஆகியவற்றால் விவசாயிகளின் வாழ்க்கை நிலையில் எந்த ஒரு முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தவில்லை. ஒரு பொதுவகையான நிலப்பிரபுக்கள் வர்க்கம் உருவானது. விவசாயிகளிடையே மன நிறைவின்மையை ஏற்படுத்தி அமைதி இழந்தவர்களாகவும் கட்டுப்பாடுகளை மீறுபவர்களாகவும் ஆக்கியது. அவுரி கலகம் குறித்து குறிப்பு வரைக. விடை: 1859 முதல் 1860 வரை இல் நடைபெற்ற இண்டிகோ புரட்சியே அவுரி புரட்சியாகும். ஐரோப்பியர்களுக்கு சொந்தமான நிலங்களில் இந்திய குத்தகை விவசாயிகள் அவுரியை பயிரிட கட்டாயப்படுத்தப்பட்டனர். சிறிய தொகையை முன்பணமாக பெற்றுக்கொண்டு சாதகமற்ற ஒப்பந்தங்களை ஏற்றுக்கொள்ள விவசாயிகள் கட்டாயப்படுத்தப்பட்டனர். அவரி பண்ணையார் விவசாயிகளுக்கு சந்தை விலையை விட குறைவாக கொடுத்தனர். இது நிலங்களுக்கான வரி பாக்கியை கூட விவசாயிகளால் செலுத்த முடியவில்லை. ஆட்சியாளர்கள் தங்களது குறைகளை நிவர்த்தி செய்வார்கள் என பலமுறை மனுக்கள் எழுதுவதன் மூலம் தங்களது எதிர்ப்புகளை தெரிவித்தனர். அமைதியான முறையில் போராடி பயனற்று போனதால் முன் பணம் பெறவும் புது ஒப்பந்த போடவும் மறுத்து கலகத்தில் இறங்கினர். இப்புரட்சியின் மூலம் விவசாயிகள் பண்ணையார்களை வடக்கு வங்காளத்திலிருந்து விரட்டினர். கேள்வி 4. இல்பர்ட் மசோதாவின் முக்கியத்துவத்தை விவாதி. விடை: 1833 இல் இல்பர்ட் மசோதாவிற்கு ஆதரவாக 1883 இல் கிளர்ச்சிகள் நடைபெற்றன. இப்போராட்டங்களும் கிளர்ச்சிகளும் ஒருங்கிணைக்கப்படாமல் அங்கொன்றும் இங்கொன்றுமாகவே நடைபெற்றன. தேசிய அளவிலான ஒரு அரசியல்சார் அமைப்பு உருவாக்கப்படாத நிலையில் ஆட்சியாளர் மீது தாக்கத்தை ஏற்படுத்தாது என கிளர்ச்சியாளர்கள் உணர்ந்தனர். இந்த உணர்வில் இருந்து உதித்ததே இந்திய தேசிய காங்கிரஸ். இந்தியா ஒரே நாடு என்னும் கருத்து இவ்வமைப்பின் பெயரில் உதித்தது. நவீன கல்வியில் சமயப்பரப்பு குழுக்களின் பங்கினை விளக்குக. விடை: இந்திய மக்களிடையே நவீன கல்வியை கற்றுக் கொடுக்க கிறித்துவ சமய பரப்பு நிறுவனங்களால் முன்னெடுக்கப்பட்டது.
நவீன மதமாற்ற கல்வியின் மூலமாக கிறித்துவத்தை போதிப்பது என்பதை சமய பரப்புக் குழுக்கள் கையாண்டன. மரபு சார்ந்த கல்வி முறையில் கல்வி கற்பதற்கான உரிமைகள் மறுக்கப்பட்ட அடித்தட்டு மக்களும் விளிம்பு நிலை மக்களும் கல்வி பெறுவதற்கான வாய்ப்பை இவை வழங்கின. ஆங்கில பாராளுமன்றத்திற்கு சென்னை வாசிகள் சங்கத்தினர் அளித்த கோரிக்கைகள் என்ன? விடை: பிப்ரவரி 1852-26 இல் சென்னை வாசிகள் சங்கம் என்னும் அமைப்பு உருவாக்கப்பட்டது. இவ்வமைப்பு தனது குறைகளை இங்கிலாந்து பாராளுமன்றத்தின் முன் வைத்தது. 1852 டிசம்பரில் சமர்ப்பித்த மனுவில் ரயத்து வரி, ஜமீன்தாரி முறைகள் வேளாண் வர்க்கத்தினரை கடும் துன்பங்களுக்கு உள்ளாக்கியதை சுட்டிக்காட்டியது. பண்டைய கிராம முறையை மீட்டெடுக்கப்பட வேண்டும் என வற்புறுத்தியது. வட்டார மொழிகளில் திறமையின்மையினால் நீதிபதிகளின் தாமத செயல்பாடு பற்றியும் நீதித்துறையின் திறமை பாதிக்கப்படுவதையும் சுட்டிக்காட்டியது. இந்திய தேசிய காங்கிரசுக்கு முன்னர் தொடங்கப்பட்ட அமைப்புகளின் பட்டியலை தயார் செய்க. விடை: பிப்ரவரி 1852-26 சென்னை வாசிகள் சங்கம், சென்னை மகாஜன சங்கம் 1884, இந்திய சீர்திருத்த கழகம், கிழக்கிந்திய கழகம் 1866, லண்டனில் இந்திய சங்கம் 1865 ஆகிய அமைப்புகள் இந்திய தேசிய காங்கிரசுக்கு முன்னர் தொடங்கப்பட்டவைகளாகும். தொடக்க கால முக்கிய தேசியவாதிகளைக் கண்டறிக. விடை: தாதாபாய் நௌரோஜி, கோபாலகிருஷ்ண கோகலே, பிபின் சந்திரபால், லாலா லஜபதிராய், பால கங்காதர திலகர், சுரேந்திர நாத் பானர்ஜி, பெரோஷா மேத்தா ஆகியோர் தொடக்ககால தேசியவாதிகள் ஆவர்.